இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாத்திராகமம் 13வது அதிகாரம் 21வது வசனம். அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்தினாலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் நீர் எங்களுக்கு கொடுத்த எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காரியங்களுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த சுகபலன், ஜீவன், ஆரோக்கியத்திற்காய், பாதுகாப்பிற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாளிலும் அறிந்து அறியாமல் செய்த சகல பாவங்களையும் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. ஆண்டவரே, ஜெபிக்கிற குடும்பங்களில் நீங்கள் பகலில் மேகஸ்தம்பமாய் இரவில் அக்னி ஸ்தம்பமாய் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் முன் சென்று கர்த்தர் தேவையான பாதுகாப்பை கொடுத்து ஆசீர்வதித்து கனப்படுத்தி உயர்த்தி மேன்மைப்படுத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே, ஆண்டவர் ஜெபிக்கிற குடும்பங்களை விட்டு விலகாதபடிக்கு கர்த்தருடைய பாதுகாப்பின் கரம் ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் இருக்கட்டும்ப்பா. ஜெபிக்கிறவங்களுக்கும் ஜெபிக்காதவர்களுக்கும் ஆண்டவர் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணும்படியாய் ஆண்டவர் உம்முடைய வார்த்தைக்கு பயந்து கீழ்ப்படிந்திருக்கிற குடும்பங்களை கர்த்தர் நீர் கனம் பண்ணி உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக, தேவைகளை சந்திப்பீராகப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.